ஆகாசவாணி. செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலில் பதிவான வாக்குகள் நாளை எண்ணப்படுகின்றன. தமிழகத்திலும் வாக்கு எண்ணிக்கைக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளதாக தலைமைத் தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரதா சாஹூ கூறியுள்ளார். நாட்டின் நிர்வாக கட்டமைப்பு உலகின் பல நாடுகளுக்கு முன்மாதிரியாக திகழ்கிறது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சுங்கச்சாவடிகளில் உயர்த்தப்பட்ட கட்டணங்கள் இன்று நடைமுறைக்கு வந்துள்ளது. உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் தென்னாப்பிரிக்கா இலங்கை அணியை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். மக்களவைத் தேர்தலில் பதிவான வாக்குகள் நாளை எண்ணப்படுகின்றன. வாக்கு எண்ணிக்கை காலை 8 மணிக்கு தொடங்கும் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. முதலில் தபால் வாக்குகள் எண்ணப்படுகின்றன. இதையடுத்து மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களில் பதிவான வாக்குகள் எண்ணப்படும். ஆந்திரா மற்றும் ஒடிசா சட்டப்பேரவைத் தேர்தலில் பதிவான வாக்குகளும் நாளை எண்ணப்படுகின்றன. தமிழகத்தின் விளவங்கோடு உட்பட நாடு முழுவதும் 26 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு நடைபெற்ற இடைத்தேர்தலில் பதிவான வாக்குகளை எண்ணும் பணியும் நாளை மேற்கொள்ளப்படுகிறது. தேர்தல் முடிவுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தேர்தல் ஆணையம் விரிவான ஏற்பாடுகளை செய்துள்ளது. தேர்தல் முடிவுகளை results.eci.gov.in என்ற இணையதளத்தில் அறிந்து கொள்ளலாம் என தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. ஓட்டர் ஹெல்ப்லைன் செயலி மூலமாகவும் வாக்கு எண்ணிக்கை நிலவரத்தை அறிந்து கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாக்கு எண்ணிக்கைக்கான ஏற்பாடுகள், வாக்கு எண்ணும் நடைமுறை, மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மற்றும் ஒப்புகைச் சீட்டு கருவிகள் தொடர்பான விரிவான வழிமுறைகள் ஏற்கனவே இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. வாக்குப்பதிவு நடைபெறும் மையங்களில் உள்ள மேஜைகளில் சிசிடிவி கேமராக்களும் பொருத்தப்பட்டுள்ளன. தமிழகத்திலும் மக்களவைத் தேர்தலில் பதிவான வாக்குகளை நாளை எண்ணுவதற்கான விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இதற்கான பணிகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் உள்ள ஒவ்வொரு தொகுதியிலும் வாக்கு எண்ணிக்கைக்கான பணிகளை மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் ஆய்வு செய்து வருவதாக எமது செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
கோயம்புத்தூர் மக்களவைத் தொகுதிக்கான வாக்கு எண்ணிக்கையானது கோவை அரசினர் தொழில்நுட்ப கல்லூரியிலும் நடைபெறவுள்ளது. காலை 8 மணிக்கு தபால் வாக்கு எண்ணிக்கையும், காலை 8:30 மணிக்கு மின்னணு வாக்கு இயந்திரங்களில் பதிவான வாக்குகளின் எண்ணிக்கையும் தொடங்க உள்ளது. கோயம்புத்தூர் மக்களவைத் தொகுதியில் மொத்தம் 94 வாக்கு எண்ணுகை மேசைகளும் 7 தபால் வாக்கு எண்ணுகை மேசைகளும் அமைக்கப்பட்டுள்ளன. இறுதி முடிவுகளை அறிவிக்க கோயம்புத்தூர் மக்களவைத் தொகுதியில் 24 சுற்றுகளும், வாக்கு எண்ணுகை பணிக்காக 123 வாக்கு எண்ணுகை கண்காணிப்பாளர்களும், 123 வாக்கு எண்ணுகை உதவியாளர்களும், 127 நுண் பார்வையாளர்கள் என மொத்தம் 373 அலுவலர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். கோயம்புத்தூரிலிருந்து ஹரிஹரன்.
சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் பதிவான வாக்குகள் எண்ணும் பணி நாளை காலை 8 மணிக்கு தொடங்க இருக்கிறது. 6 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் தனித்தனியாக வாக்குகள் எண்ணப்பட உள்ளன. இதற்காக ஒரு தொகுதிக்கு தலா 14 மேஜைகள் வீதமும் விவிபேட் வாக்குகள் எண்ண தனியே 6 மேஜைகளும் என்று மொத்தம் 20 மேஜைகள் அமைக்கப்பட்டு பல்வேறு சுற்றுகளாக எண்ணப்பட உள்ளன. தபால் வாக்குகள் தனியே எண்ணப்படுவதற்கு மேஜைகள் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் வாக்கு எண்ணிக்கை நடைபெறுவதை வேட்பாளர்கள், முகவர்கள் பார்வையிடுவதற்காகவும் கண்காணிக்கவும் தனி தடுப்புகள் அமைத்து இருக்கைகள் அமைக்கப்பட்டுள்ளன. வாக்கு எண்ணிக்கை நடைபெறும்போது சட்டம் ஒழுங்கை கண்காணித்திட 4 சிறப்பு நிர்வாக நடுவர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். மேலும் காவல்துறை அதிகாரிகள் மற்றும் காவலர்கள் என 880 காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளனர். வாக்கு எண்ணிக்கை மையத்திற்குள் பணிபுரியும் அலுவலர்கள், வேட்பாளர்கள் மற்றும் வேட்பாளர்கள் முகவர்கள் கைபேசி எடுத்து வர அனுமதி இல்லை என்பது போன்ற கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளது. அரியலூர் செய்தியாளர் ராம்குமார்.
மேற்குவங்க மாநிலம் பராசத் மற்றும் மதுராப்பூர் தொகுதிகளுக்கு உட்பட்ட 2 வாக்குச்சாவடிகளில் மறு வாக்குப்பதிவு தற்போது நடைபெற்று வருகிறது. காலை 7 மணிக்கு தொடங்கியுள்ள இந்த வாக்குப்பதிவு மாலை 6 மணி வரை நடைபெறவுள்ளது. இறுதிக்கட்ட தேர்தலின்போது இந்த தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடைபெற்றது. இந்த 2 வாக்குச்சாவடிகளிலும் மறு வாக்குப்பதிவு தேவை என சம்பந்தப்பட்ட மாவட்ட தேர்தல் அலுவலர்கள் கேட்டுக் கொண்டதை அடுத்து தேர்தல் ஆணையம் மறு வாக்குப்பதிவிற்கு உத்தரவிட்டது. கர்நாடக மாநில சட்ட மேலவையில் காலியாக உள்ள 6 இடங்களுக்கான தேர்தல் இன்று நடைபெறுகிறது. இதற்கான வாக்குப்பதிவு இன்று காலை 8 மணிக்கு தொடங்கி நடைபெற்று வருகிறது. 3 பட்டதாரி உறுப்பினர்களுக்கான இடங்களுக்கும் 3 ஆசிரியர் உறுப்பினர்களுக்கான இடங்களுக்கும் இந்த தேர்தல் நடைபெறுகிறது. ஆசிரியர்களுக்கென 170 வாக்குச்சாவடிகளும் பட்டதாரிகளுக்கென 461 வாக்குச்சாவடிகளும் அமைக்கப்பட்டு வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. வாக்குப்பதிவு மாலை 4 மணி வரை நடைபெறும். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மக்கள் தீர்ப்பு. நேயர்களே, மக்களவைத் தேர்தல் வாக்கு எண்ணிக்கை குறித்த நிலவரங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ளும் வகையில் ஆகாஷ்வாணியின் மாநில செய்திப் பிரிவு வரும் செவ்வாய்க்கிழமை சிறப்பு கலந்துரையாடல் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்துள்ளது. மூத்த பத்திரிகையாளர்கள் மற்றும் அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் பங்கேற்கும் இந்த நிகழ்ச்சி காலை 9 மணி முதல் பிரதான அலைவரிசையில் ஒலிபரப்பாகிறது. இந்த அலைவரிசையில் காலை 9 மணி தொடங்கி இரவு 8 மணி வரை மணிக்கு ஒரு முறை சிறப்பு செய்தி அறிக்கைகளும் இடம்பெறுகின்றன. தேர்தல் முடிவுகளை உடனுக்குடன் துல்லியமாக வழங்கும் இந்த ஒலிபரப்பை கேட்கத் தவறாதீர்கள்.
நாட்டின் நிர்வாக கட்டமைப்பு உலகின் பல நாடுகளுக்கு முன்மாதிரியாக திகழ்கிறது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நாட்டு மக்களுடன் அவர் பகிர்ந்துள்ள கடிதத்தில் 21ஆம் நூற்றாண்டில் இந்தியா நம்பிக்கையோடு முன்னேற்றப் பாதையில் செல்வதை உலக நாடுகள் ஆவலோடு எதிர்நோக்கி இருப்பதாக கூறியுள்ளார். மக்களுக்கான சிறந்த நிர்வாகம், முன்னோடி தாலுகாக்கள் உள்ளிட்டவைகள் மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முன் எப்போதும் இல்லாத அளவில் கடந்த 10 ஆண்டுகளில் 25 கோடி மக்கள் வறுமையிலிருந்து மீண்டு புதிய சக்தியை பெற்றிருப்பதாக அவர் கூறியுள்ளார்.
நாட்டின் கடைக்கோடியில் உள்ள மக்களுக்கும் அரசின் முயற்சிகள் சென்றடைவது உறுதி செய்யப்பட்டுள்ளது என்றும், தனிப்பட்ட ஒவ்வொரு குடிமகன் மீதும் மிகுந்த அக்கறையோடு அரசு செயல்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். விரைவாகவும் திட்டமிட்டும் பரந்த அளவிலும் தரத்தோடும் மக்களுக்கான திட்டங்களை செயல்படுத்தும் பணிகள் நிறைவேறுவதற்கு மிகுந்த முக்கியத்துவம் அளிக்கப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்தியா தலைமையேற்று நடத்திய G20 உச்சி மாநாட்டின் வெற்றி உலக அரசியல் மற்றும் பொருளாதார நடவடிக்கைகளில் இந்தியாவின் முக்கிய பங்களிப்பை வலியுறுத்தியுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். உலகின் தென்பகுதி நாடுகள் மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளுக்கு உலக அளவில் முக்கியத்துவம் அளிப்பதற்கான வலுவான முன்னெடுப்பை இந்தியா ஏற்று செயல்படுத்தியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தமது 3 நாள் கன்னியாகுமரி ஆன்மீக பயணம் பற்றி குறிப்பிட்டுள்ள பிரதமர், நாட்டின் தென்கோடியில் உள்ள கன்னியாகுமரி மக்களின் நிலையான ஒற்றுமையை வெளிப்படுத்தும் சின்னமாக திகழ்கிறது என்று திரு நரேந்திர மோடி தமது கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். பீகார் முதலமைச்சரும் ஐக்கிய ஜனதாதள் தலைவருமான திரு நிதிஷ்குமார் இன்று காலை பிரதமர் திரு நரேந்திர மோடியை அவரது இல்லத்தில் சந்தித்து பேசினார். நாளை மக்களவைத் தேர்தல் முடிவுகள் வெளியாகும் நிலையில் இந்த சந்திப்பு முக்கியத்துவம் பெறுகிறது. மக்களவைத் தேர்தல் முடிவுகள் அனைத்து கருத்து கணிப்புகளுக்கும் எதிராக அமையும் என்று காங்கிரஸ் முன்னாள் தலைவர் திருமதி சோனியாகாந்தி தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதை தெரிவித்தார். முன்னதாக தமிழக முன்னாள் முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு. கருணாநிதியின் 101வது பிறந்தநாளையொட்டி அவரது படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். மத்திய பிரதேச மாநிலம் ராஜ்கர் மாவட்டத்தில் நேரிட்ட சாலை விபத்தில் உயிரிழந்த 13 பேரின் குடும்பத்தினருக்கு குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர் ஆகியோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு விடுத்துள்ள செய்தியில், இந்த சம்பவம் மிகுந்த மன வருத்தத்தை அளிப்பதாக கூறியுள்ளார். காயமடைந்தவர்கள் விரைந்து நலம் பெற பிரார்த்தனை செய்வதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ள குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர், காயமடைந்தவர்கள் விரைந்து நலம் பெற இறைவனிடம் பிரார்த்தனை செய்வதாக கூறியுள்ளார். சுங்கச்சாவடிகளில் உயர்த்தப்பட்ட கட்டணங்கள் இன்று நடைமுறைக்கு வந்துள்ளன. நாடு முழுவதிலும் உள்ள 900 சுங்கச்சாவடிகளில் சராசரியாக 5% சுங்கக் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளதாக தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் அறிவித்துள்ளது. தெற்கு காஷ்மீரின் புல்வாமா மாவட்டத்தில் உள்ள நெகாமா பகுதியில் பாதுகாப்புப் படையினருக்கும் தீவிரவாதிகளுக்கும் இடையே கடும் சண்டை தற்போது நடைபெற்று வருகிறது. ஜம்மு காஷ்மீர் காவல்துறை, மத்திய ரிசர்வ் படையினர் அடங்கிய கூட்டுப்படையினர் இப்பகுதியில் தேடுதல் வேட்டை மேற்கொண்டபோது அங்கிருந்த தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தியதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவித்தன. தீவிரவாதிகளின் தாக்குதலுக்கு கூட்டுப்படையினர் தக்க பதிலடி கொடுத்து வருவதாகவும் அவர்கள் கூறியுள்ளனர். சர்வதேச தொழிலாளர் அமைப்பின் ஆண்டுக் கூட்டம் ஜெனீவாவில் இன்று தொடங்குகிறது. இந்த கூட்டம் வரும் 14ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. தொழிலாளர்களின் பாதுகாப்பு, சர்வதேச விதிகள் உள்ளிட்டவை தொடர்பாக இக்கூட்டத்தில் விவாதிக்கப்படவுள்ளது. 187 உறுப்பு நாடுகளைச் சேர்ந்த பிரதிநிதிகள் இக்கூட்டத்தில் பங்கேற்கின்றனர்.
உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் தென்னாப்பிரிக்கா இலங்கை அணியை எதிர்கொள்கிறது. நியூயார்க்கில் இப்போட்டி இரவு 8 மணிக்கு தொடங்குகிறது. பிரெஞ்ச் ஒபன் டென்னிஸ் போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் ஸ்ரீராம் பாலாஜி மெக்சிகோவின் மிகேல் ரியஸ் வரேலா இணை இன்று இந்தியாவின் ரோஹன் போபண்ணா ஆஸ்திரேலியாவின் மேத்யூ எப்டன் இணையை எதிர்கொள்கிறது. புரோ லீக் ஹாக்கிப் போட்டியில் இன்று நடைபெற்ற ஆடவர் பிரிவு ஆட்டத்தில் இந்தியா 1-3 என்ற கோல் கணக்கில் பிரிட்டனிடம் தோல்வியடைந்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலில் பதிவான வாக்குகள் நாளை எண்ணப்படுகின்றன. தமிழகத்திலும் வாக்கு எண்ணிக்கைக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளதாக தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரத சாஹூ கூறியுள்ளார். நாட்டின் நிர்வாக கட்டமைப்பு உலகின் பல நாடுகளுக்கு முன்மாதிரியாக திகழ்கிறது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சுங்கச்சாவடிகளில் உயர்த்தப்பட்ட கட்டணங்கள் இன்று நடைமுறைக்கு வந்துள்ளன. உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் தென்னாப்பிரிக்கா இலங்கை அணியை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.